ஆ வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாடு பாராமெடிக்கல்னு சொல்லிட்டு இன்ஸ்டியூட் ஆஃப் டிப்ளமோ நர்சிங் அது கல்வி சொல்லித்தர்றாங்க, சொக்கிகுளத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க வந்து இலவசமாக நிறையா மருத்துவ சேவைகள்லாம் பொதுமக்களுக்கு வழங்குனாங்க. அதில் நம்மளும் கலந்துருந்தோம். அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கு நிறையா அனுபவமும் கிடச்சிச்சு. அதுபோக பொதுமக்களுக்கு சேவை செய்கிறதுல எப்போவும் ஆர்வம் இருக்கணும். ஆர்வம் கொண்டவன் நான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து மக்கள் சேவை என்பது எப்பொழுதுமே இறைவனுக்கு செய்யக்கூடிய சேவைகளில் ஒன்று. அப்படி தான் நானும் எண்ணுவேன். மருத்துவத்துறைகளில் நிறைய வெற்றி தோல்விகள் வரும் போகும். ஆனால் தொடர்ந்து உயிர்களை காப்பதற்காகவும் அதனுடைய போராட்டமும் பெரிய உன்னதமான போராட்டம். அந்த போராட்டத்தில் வெற்றி அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே எல்லோருடைய எதிர்பார்ப்பு. நீங்களும் இந்த மாதிரி முயற்சிகள் எடுத்தால் பிற உயிர்களுக்கும் பிற மக்களுக்கும் துன்பம் நேராது. நன்றி, thank you.